எனதருமை Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாரும் நலமாக இருக்கீங்களா? கண்டிப்பாக நலமாக இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நாங்கள் இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம். அதே சமயம் சில பலன்களை போட்டுக்கொண்டிருக்கோம். ஏன்னா ராசி பலன் போட போட நீங்கள் அதை பார்த்துட்டு சில பரிகாரங்களை செய்ய செய்ய கண்டிப்பாக நமக்கு வர்ற பிரச்சனைகள் குறையும். பிரச்சனைகளே இல்லாத வாழ்க்கை கிடைக்காது, பிரச்சனைகள் குறையும். இல்லைன்னா அதை சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூரிய பகவானின் பெயர்ச்சி. இந்த சூரிய பகவானின் பெயர்ச்சின்னு சொல்கிறத விட நகர்வுன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா பெயர்ச்சி அப்படின்னா சூரிய பகவான் பெயரவே இல்லை. ஏன்னா சூரிய பகவான் அங்கேயே தான் இருக்கார். புரியுதா? பூமி தான் தன்னைத்தானே சுழலும் போது இந்த சூரிய பகவான் அப்படியே போகிற மாதிரி ஒரு ஃபீலிங். இப்போ இந்த சூரிய பகவான் விருச்சிக ராசியில் இருக்கார். 17/12/2023 அன்னைக்கு அவர் வந்து தனுசு ராசிக்கு வந்துடுறார். தனுசு ராசிக்கு வந்து கிட்டத்தட்ட 29 நாட்கள் அங்கே இருந்துக்கிட்டு பலாபலன்களை கொடுக்க போகிறார். அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறார். ஏன்னா மார்கழி தனுசு ராசி ஏன் அப்படின்னா இந்த தட்சிணாயனம் முடிய போகிறது. அடுத்தது மகரத்தில் வரும்போது இந்த சூரிய பகவான் உத்தராயணம் ஆயிடுவார். உத்தராயண காலத்தில் சஞ்சரிக்க போகிறார். அதனால் இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் கடைசி மாதம் மார்கழி. மார்கழினாலே அற்புதமான ஒரு மாதம். தனுர் மாதம் அப்படின்னாலே எல்லாத்துக்குமே ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆண்டாள் அவதரித்தது, ஆண்டாள் திருப்பாவை கொடுத்தது எல்லாமே வந்து அற்புதமான மாதத்தில் இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். அதுவும் யார்? குருவோட இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். அற்புதமான, ஏன்னா எல்லாரும் அவங்க எல்லாம் ஒரே அணி. குரு, செவ்வாய், சூரியன், சந்திரன் எல்லாம் ஒரே அணி. அதனால் இந்த குருவோட இடத்துல சூரியன் சஞ்சாரம் பண்ணுறது அந்த 29 நாட்கள் அற்புதமான நாட்கள், அருமையான நாட்கள். இந்த 29 நாட்களில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை இந்த சூரிய பகவான் கொடுக்க போகிறாருங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எனதருமை துலாம் ராசி நேயர்களே, இந்த சூரிய பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா அற்புதம் லாபாதிபதி. லாபாதிபதி என்னையா கீழ்ச்சர் அப்படின்னு நீங்கள் புலம்புறது புரியுது. ஆனால் அவர் தான் ஏன் உங்களை ஏற்றி விட்டுருக்காரு? பித்திருக்காரகன் தான் ஏற்றி விட்டுருக்காரு. ஏன்னா உங்களுக்கு ராசிநாதன் சுக்கிர பகவான். நீங்கள் சாதாரணமாகவே ஜாலியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னு ஒரு உடம்பு வந்துட்டாலே ஐயோ நமக்கு வந்துடுச்சேன்னு என்னமோ ஊரில் உலகத்தில் யாருக்குமே வராத மாதிரி உங்களுக்கு தான் வந்த மாதிரி நீங்கள் ஒரு புலம்பல் புலம்புவீங்க. அதுக்கப்புறம் இந்த உடம்பு நல்லா ஆனோன்னு ஆஹா நீங்கள் எழுந்து நடமாடுவீங்க பாருங்கள், அற்புதம்.
காண கண்கோடி வேணும். சுறுசுறுப்பாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. யாருக்கோ பக்கத்து வீட்டுக்காரனுக்கு உடம்பு முடியாத மாதிரி நீங்கள் நினைப்பீங்க. அந்த வகையில் இந்த லாபாதிபதி சூரிய பகவான் உங்களுக்கு தொட்டதெல்லாம் லாபத்தை கொடுப்பார். எப்போ எந்தெந்த இடத்துல எங்கெங்கே உட்கார்றாரோ அங்கே உங்களை அப்படியே தூக்கி விட நீங்கள் பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு அப்படியே எழுந்து வெளியில் வந்துடும். அடுத்தபடியாக சுமாரான இடத்துக்கு வரும்போது எச்சரிக்கையாக இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி இந்த லாபாதிபதி இது வரைக்கும் உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானமாகி ரெண்டாம் இடத்துலேருந்து தனவரவை உங்களுக்கு கொடுத்தார். கொடுத்தாரா இல்லையா? கொடுத்தார். எப்படி கொடுத்தார்? உங்களை உழைக்க வச்சார். நீங்களும் சளைக்காமல் உழைச்சிங்க. நீங்களும் சளைக்காமல் உழைச்சிங்க. அந்த உழைப்பு உங்களுக்கு வீண் போகலை. ஒரு வருமானத்தை கொடுத்தார். அதன் மூலம் கடனை கொஞ்சம் குறைச்சிங்க. சில நல்ல காரியங்களெல்லாம் செஞ்சீங்க. நீங்களும் சில நகை ஆபரணங்கள் இதெல்லாம் வாங்கியிருந்தீங்க, கரெக்டாக? அதேமாரி கொடுத்த வாக்குறுதிகளையும் காப்பாற்றினீங்க. அந்த அளவுக்கு ஒரு தைரியம் உங்களுக்கு கிடைச்சிது. குடும்பத்துலேயும் சந்தோஷமான சூழ்நிலையெல்லாம் கண்டிப்பாக அமைஞ்சது. எது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் குடும்பத்தில் சந்தோஷத்துக்கு மட்டும் குறைவில்லாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க, கரெக்டாக? இந்த மாதிரி இந்த தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்த சூரிய பகவான் இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா சகாயஸ்தானத்துக்கு வரப்போகிறார். மூன்றாம் இடம். மூன்றாம் இடம் அப்படின்னாலே அற்புதம். அதுவும் இந்த சூரிய பகவான், புத பகவான் இவங்கெல்லாம் மூன்றாம் இடத்துல இருந்தாலே அற்புதம். என்ன அப்படின்னா அதுவும் செவ்வாய் இருந்தாலும் கேட்கவே வேண்டாம், தைரியமோ தைரியம். அந்த வகையில் தைரியம் இப்போ அதிகமாகும். சாதாரணமாக ரெண்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு தனவரவை கொடுத்தனால தைரியம் வந்துடுச்சு, இது இன்னும் ஜாஸ்தியாகும். எந்த ஒரு வேலையும் என்னால் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு கிடைக்கும். தன்னம்பிக்கை கிடைச்சாலே முயற்சிகள் வெற்றி அடையும். நோட் பண்ணிக்கோங்க. தன்னம்பிக்கை தான் வேணும். அந்த தன்னம்பிக்கை இப்போ உங்களுக்கு அதிகமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். இந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். அதேமாதிரி உடன்பிறப்புகளின் மூலம் இருந்து வந்த மனக்கிலேசங்கள், மனக்கசப்புகள் கண்டிப்பாக தீரும். ஒரு அந்யோன்யம் உண்டாகும். குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். குடும்பத்திலையும் நல்ல நல்ல காரியங்கள் நடைபெறதுனால உங்களுக்கு மனசில் சந்தோஷம் இருக்கும். உங்களது முயற்சிகள் முதல்ல வெற்றி அடையும். அதுக்கு என்ன பண்ணணும்? உங்களோட முயற்சிகளை நீங்கள் முடுக்கி விடணும். சாதாரணமாக லேசியாக உட்காரப்படாது. உங்கள் வேலைகளை நீங்கள் கட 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 கடன்னு பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடைக்கும், நல்லபடியாக கிடைக்கும். அதுவும் 20/12/2023 இந்த சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு சாதகமான நிலைமைக்கு வரப்போகிறார். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். குழந்தைகளின் மூலம் இருந்து வந்த குழப்பங்கள் குறைய ஆரம்பிக்கும். அதனால் இந்த சூரிய பகவானும் உங்களுக்கு இப்போ பயங்கர தைரியத்தை கொடுக்க போகிறார். அந்த தைரியத்தை நீங்கள் எடுத்துக்கணும். அற்புதமாக வேலையை செய்யணும், முயற்சிகளை மேற்கொள்ளணும். அற்புதமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி புதியதாக குழந்தைகள் வேலை தேடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நல்ல வேலை கிடைக்கும். அதனால் இன்டர்வியூக்கு போகிறதுக்கு முன்னாடி சூரிய பகவானை வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் இன்டர்வியூக்கு போங்க, கண்டிப்பாக இன்டர்வியூ சக்ஸஸ் ஆகும்.
கூடுமானவரை மேலதிகாரிகளும் உங்களுக்கு ரொம்ப அனுசரணையாக இருப்பாங்க, கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதேமாதிரி தொழில் வியாபாரம் அற்புதமாக இருக்கும். சிலருக்கு புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலை அப்படியே அபிவிருத்தி செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதை அபிவிருத்தி செய்வீங்க. அதன் மூலம் உங்களது உயர்வுகள் அருமையாக கிடைக்கும். அரசியல்வாதிகள் அப்படிங்கும்போது அரசியல்வாதிகளுக்கு இது அற்புதமான காலம். அதுவும் துலாம் ராசியைச் சேர்ந்த அரசியல்வாதிகள் ஒரு முன்னேற்றமான ஒரு பாதையை கண்டிப்பாக காண்பார்கள். அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்க்கும் உயர்வுகள், இடமாற்றம் அருமையாக கிடைக்கும். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும், தைரியம் இருக்கும், தன்னம்பிக்கை இருக்கும், ஆற்றல் அதிகரிக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை இருக்கிறதுனால கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். ஒரு சந்தோஷமான குடும்பம் அமையும். நீண்ட நாட்களாக புத்திரபாக்கியம் தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு புத்திரபாக்கியம் அற்புதமாக சித்திக்கும். எடுக்கிற முயற்சிகள்லாம் இப்போ அற்புதமாக நிறைவேறதுனால மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. முக்கியமாக சில கிரகங்கள்லாம் உங்களுக்கு அருமையாக இருக்கிறதுனால நல்ல நிகழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக மனசில் ஒரு தைரியத்தை கொடுக்கும். அடுத்தபடியாக உடன்பிறப்புகளின் இல்ல திருமண நிகழ்ச்சிகளில் இல்லைன்னா விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். அதன் மூலம் உடன்பிறப்புகளிடம் நெருக்கமான ஒரு உறவு மேம்படும். உற்றார் உறவினர்கள் கை கொடுப்பார்கள். மனதிற்கினிய சம்பவங்கள் நடைபெறும். உங்களது முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். நீங்கள் ஒன்றே ஒன்று பண்ணினா போகிறோம். காலையில் எழுந்தோடனே சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, ஆத்ம பிரதட்சணம் 2 தடவை பண்ணுங்க, அது போதும். அற்புதமான ஒரு பெயர்ச்சியாக இந்த சூரிய பெயர்ச்சி உங்களுக்கு பல விதங்களிலும் நன்மைகளை அள்ளித்தரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.